ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீது நின்று நிலவட்டுமா என்ற பிரார்த்தனையோடு நான் உங்கள் சமூக நலன் அதிரை அப்துல் ஜப்பார் துல்கர்னை. அதிர நிழலுக்காக நம்ம எங்கே நிற்கிறோன்னு சொன்னோமாக்க பெரிய ஏரி இல்லைங்க. இந்த பெரிய இதாங்க பெரிய ஏரி. இதில் வந்து பாசனத்துக்குள்ள வாய்க்கால் வந்து முழுமையாக உங்களுக்கு தூர்வாரப்படலை. பாருங்கள் எவ்வாறு இருக்குன்னு பாருங்கள், நம்ம காட்டுறோம் இன்னைக்கு. இங்கே பாருங்க, அங்கேருந்து உபரி நீர் வெளியாகி இந்த ரெண்டு பக்கத்து போகுதுங்க. ஏரி புறக்கரை போகிற வழியை பற்றிலாம் இதுதான் உங்கள்கிட்ட காட்டுறோம். முழுமையாக தூர்ந்து போயிருக்குங்க இன்னைக்கு. அதை தாங்க உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். நம்ம வழுதியம்மன் கோயில் அருகாமையில் தான் நம்ம இருக்கிறோம். இந்த வாய்க்காலை நீங்கள் பாருங்கள். இந்த வாய்க்காலை வந்து அவங்க தூர்வாரி கொடுக்கல. எவ்வளவு அருமையாக விளைஞ்சிருக்கு பற்றியெல்லாம். அதிகாரிகளே, நீங்கள் வந்து தயவு செய்து இந்த விவசாயிகளுக்கு இந்த விவசாயம் செழிக்க நீங்கள் வந்து நம்ம உங்கள்கிட்ட கோரிக்கை, சமூக நல சார்பும் அதிர நில சார்பும் கோரிக்கை என்ன தெரியுமா? இந்த வாய்க்காலை தூர்வாரி கொடுங்க. அதுதான் உங்கள்கிட்ட நம்ம காட்டுறோம். எவ்வளோ அருமையாக விளைஞ்சிருக்கு பற்றியெல்லாங்க.
பாதி இருந்தது தான் அது காரணம்.
இந்த நீர்நிலை வந்து எவ்வாறு அவங்க நீர்நிலை அதிகாரிகள் வந்து பார்வையிட மறுக்கிறாங்க. இந்த பெரிய ஏரியிலேருந்து வரக்கூடிய வாய்க்கால் ஏரிப்புறக்கரை வரை செல்லக்கூடிய வாய்க்காலுங்க ரெண்டு பக்கத்துமே தூர்வாரப்படலை. ரொம்ப கவலையோடு நம்ம பயிர்றோம். இது ஏன் தூர்வாரப்படலைன்று இல்லை யாரேனும் இது கோரிக்கை வச்சிருக்காங்களா? ஏன் அந்த கோரிக்கையை அவங்க அரசு அதிகாரிகள் பரிசீலனை பண்ணலை? இல்லை இந்த வாய்க்காலை ஏன் வந்து பார்வையிடலை? ரொம்ப கவலை அளிக்குது சார், ரொம்ப கவலை அளிக்குதுங்க. பாருங்க அதிகாரிகளே, இந்த நீர்நிலையை உற்றாதிய இந்த வாய்க்காலை வந்து இந்த விவசாயம் செழிக்க, விவசாயிகள் செழிக்க இந்த வாய்க்கால்களை நீங்கள் தூர்வாரி கொடுப்பீங்கன்று நம்ம அதிரநிலையில் மூலம் உங்களுக்கு கோரிக்கை வைக்கிறோம். சமூக நல சார்பாக முற்றிலும் தூ தூர்ந்து போய் தானுங்க இருக்குது. எவ்வாறு இந்த நீர் வந்து இந்த வாய்க்காலில் எப்படி வரும் என நீங்கள் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.
நமக்கு என்ன என்ன கிடக்காதீங்க, நம்ம கடமையாக நினைத்து இதை தூர்வாரி கொடுங்க. அதிகாரிகளே, நீங்கள் தூர்வாருவீங்கிற நம்பிக்கையில் தான் நம்ம பதிவிடுறோம். அரசு அனைத்து மக்களுக்கு தேவையான அனைத்து நல்ல திட்டங்களையும் நீங்கள் செய்து கொடுக்க வேண்டும் என அறிவுறுத்துது. இது யாரையும் குறை சொல்லி அதன் மூலம் பயன் பெற வேண்டும் என்ற நோக்கமுள்ள தளம் அல்ல. இது பாருங்க, கிழக்கு கடற்கரை சாலையிலிருந்து பெரிய ஏரி உபரி நீர் வெளியேறக்கூடிய இடம் தாங்க. இந்த பாசனத்திலேருந்து உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறோம். இதை தூர்வாரி கொடுத்தா நீர் அழகாக ஓடுங்க. இந்த பாருங்க, பெரிய ஏரியிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் கிராஸ் செய்து இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு குழாய் அமைச்சு கொடுத்தா மக்களுக்கு பயனுள்ளதாக அமையும். இதாங்க பெரிய ஏரியினுடைய உபரி நீர் வெளியேறக்கூடிய இடம் தாங்க. உங்கள்கிட்ட காட்டுறோம். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளே, நீங்கள் இதனை தூர்வாரி கொடுப்பீங்கன்ற நம்பிக்கையில் இந்த பாருங்க, வெளியேறக்கூட வெளியே வெளியேறக்கூடிய இடத்த தாங்க பாருங்க. அப்படியே போய் ஃபுல்லாக தூந்து போயிருக்குங்க. கிட்டத்தட்ட ஐநூறு ஏக்கருக்கு ஐநூறு ஏக்கர் பாசனத்துக்கு போகிற வாய்க்கால் எவ்வாறு இருக்குன்னு பாருங்க. பெரிய ஏரிங்க, பறந்து விரிந்து கிடக்கக்கூடிய பெரிய ஏரி. இந்த ஏரி இனால் பல பாசனங்கள் வந்து உயிர் பெறுதுங்க. அதை வந்து நீங்கள் வந்து அதிகாரிகள் வந்து இந்த உபரிநீர் வெளியேறக்கூடிய இடங்களை நீங்கள் தூர்வாருவீங்கன்ற நம்பிக்கையில் நம்ம அதிரை நிழலில் பதிவிடுறோம். இது கடலுக்கு போகிற வழிங்க.